Welcome back to my channel. Sweet corn soup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கார்னை நல்லா வேக வச்சு அதை தனியாக ஃபஸ்ட்டு கார்னை நல்லா உதுத்து விட்டு அதை வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியில் தனித்தனியாக அந்த கார்னை எல்லாம் ஊற்று போட்டுக்கலாம். ஒரு கப் கார்ன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூனு, சால்ட் அது தேவையான அளவுக்கு, ஒரு ஸ்பூனு மைதா மாவு, ஒரு ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூனு வெண்ணெய். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை அதில் ஆட் பண்ணி நம்ம வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் இஞ்சியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உதுத்து வச்ச கார்னையும் இதில் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு 2 கப் தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு 5-6 விசில் வர அளவுக்கு வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒயிட் சாஸ் தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூனு பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூனு மைதாவை ஆட் பண்ணி இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 1 மினிட் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 100 ml பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சாஸ் நல்லா திக்கன் ஆகிற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா திக்கன் ஆனதுக்கப்புறம் அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். நல்லா திக்கன் ஆகிடுச்சு, அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். இந்த வேக வச்ச கார்னை இதில் நல்லா வடிகட்டிக்கோங்க. இதில் இருக்கிற இந்த பச்சை மிளகாவையும் இஞ்சியும் தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இதையும் எடுத்துடலாம். அதையும் கொஞ்சம் எடுத்துடலாம்.
அதை அரைக்க வேண்டாம். கொஞ்சோண்டு கார்ன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்த கார்னை அரைச்ச கார்னை இதில் வடிகட்டிக்கோங்க. இது நல்லா வடிகட்டிட்டு இதை திருப்பியும் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இந்த ஒயிட் சாஸ் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு அந்த மிளகு தூளையும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கார்ன் சூப் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.